வணக்கம்ங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. சிக்கன் பிரியாணி எப்படி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் பட்டை, பூவு, ஏலக்காய், பிரி பிரியாணி இலை, சோம்பு, கடல் பாசி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் போட்டுக்கோங்க, தக்காளி போட்டுக்கோங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு நான் தக்காளியும் சேர்த்து தான் அரைப்பேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குங்க. இந்த நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, மிளகாத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா தூள் போட்டு நல்லா வதக்குங்க. வதங்கினதுக்கப்புறம் இங்கே திக்னஸாக வந்ததுக்கப்புறம் கழுவி வச்ச தக்க சிக்கனையும் போட்டு நல்லா க கிளறுங்க. கிளறுனதுக்கப்புறம் தேவையான தண்ணி தண்ணி போட்டு ஒரு ஒரு டம்ளர் அரிசினா நான் ரெண்டு டம்ளர் தண்ணி தான் ஊற்றுவேன். பாசுமதி அரிசிங்கிறதுனால கொஞ்ச நேரம் ஊற வச்சதுனால ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்க. இப்போ நீங்கள் விசில் போடணுன்னு அவசியம் இல்லை. இது மூடி வச்சுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே நீங்கள் பத்து நிமிஷம் விட்டிங்கனாலே நல்லா வெந்து வந்துடும். சிக்கன் பாருங்கள், இந்த மாதிரி தயிர் போட்டு நல்லா கிளறுங்க. கிளறிட்டு தண்ணி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா அதையும் கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் போ மூடுங்க. மூடி போட்டு மூடிட்டு விசில் போட வேண்டாம். போடாமலே மீ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து பாருங்கள். இந்த மாதிரி சிக்கன் பிரியாணி ரெடி. சாப்பிடுங்க. Thank you.